ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன ரெசிபிஸ்ன்னு கேட்குறீங்களா? உளுந்தங்கஞ்சிங்க. ஸோ இந்த உளுந்தங்கஞ்சிக்கு பார்த்தீங்கன்னா நான் பச்சரிசி உளுந்து ரெண்டு தாங்க எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் நல்லா ஊற வச்சு அதை கழுவி மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடியே நான் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுட்டேங்க. சுடுதண்ணி நல்லா காஞ்சதும் நம்ம இந்த மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமும் நான் சர்க்கரையும் ஒரு பிஞ்சளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, எந்த ஒரு ஸ்வீட்டு செஞ்சாலுமே நீங்கள் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்து ஆட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நான் 2 ஏலக்காவை சேர்த்துக்கிறேன். நமக்கு அது வந்துட்டு பச்சரிசி நம்ம உளுந்து அப்படிங்கிறனால கண்டிப்பாக அடியில் வந்து கட்டி விடும். ஸோ நம்ம கட்டி விடாத அளவுக்கு கை எடுக்காமல் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதி வர அளவுக்கு கிண்டி விட்டுட்டே இருங்க கை விடாமல். ஓகேங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் ஒரு கொதி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நமக்கு வந்துட்டு இதுக்கு உங்களுக்கு தேவையான நம்ம நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், பிஸ்தாவாக இருக்கட்டும், நீங்கள் நெய்யில் வறுத்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எந்த நட்ஸுமே ஆட் பண்ணலை. ஸோ எதுக்காக பார்த்தீங்கன்னா நான் என்னோடய பாப்பாவுக்கு கொடுக்குறனால நான் வந்து எந்த நட்ஸுமே நான் அதை ஆட் பண்ணல. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற நட்ஸை நீங்கள் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.